Hello friends, good morning. Welcome to Samaikalama channel. இன்றைக்கி நான் ட்ரிங்கோட ரெசிபியோடு தான் வந்திருக்கிறேன். அது வந்து detoxing and weight loss drink செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு 2 நெல்லிக்காய் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 கொத்து கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு ஹாஃப் லெமன் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு போதும். லெமன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேன், ஸ்வீட்னஸ்க்காக நம்ம தேன் எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த 2 நெல்லிக்காய், 4 கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். இஞ்சி சும்மா இவ்வளோ சால்ட்டு போட்டால் போதும், அது போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை அரைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணணும். நான் இப்போ அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நமக்கு இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த ஜூஸ்லேருந்து நம்ம இப்போ ட்ரிங்க் பண்ணணும். ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் வந்து புளிஞ்சு விட்டுக்கிறேன். அடித்து ஃபில்ட்ரு பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஜூஸ் ஒரு கால் கப்பு கிட்ட ஊற்றியாச்சு. நம்ம லூக் வார்ம் வாட்டர் சேர்க்கணும், ப்ளெயின் வாட்டர் சேர்க்க வேண்டாம். அப்போ அதோட எஃபெக்ட் இருக்காது. டீடாக்சிஃபையிங் அண்ட் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணாது நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா. அதனால லூக் வார்ம் வாட்டர் 40 டிகிரியில் இருக்கணும். சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் ஹனி. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கலாம். ஸோ ட்ரிங்க் ரெடி. இது எப்போ குடிக்கணும்னா காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும். கண்டினியூஸாக நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கே தெரியும் அதோட வித்தியாசங்கள் என்ன அப்படின்றது. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, see you all in the next video. Take care. Bye.